25/4/2025 கேரளா லாட்ரி நிர்மல் 429 குழுக்கள். 24ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். 24ஆம் தேதி ரிசல்ட்டு 522. அதில் நான் பாக்ஸ் போட்டேன்னு சொல்லியிருந்தேன், இந்த நம்பர்னு எடுத்துக்கோங்கன்னு. அதில் பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு நண்பா, பி போர்டு விட்டுட்டேன், மிஸ் ஆகிருக்கு. இது வந்து ரிசல்ட்டை அப்படியே உல்ட்டாவாக மாற்றிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு தான் அதிகமாக 2 கொடுத்துருப்பேன், ஆனால் வின்னிங் வந்திருக்கு. 135க்கு ஒன்று கெஸ் பண்ணியிருந்தால் கரெக்டாக வின்னிங் எடுத்துருக்கலாம். ஸோ அது மிஸ் பண்ணிட்டு நம்ம ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்கு, இங்கேயும் மிஸ் ஆகிருக்கு. சிங்கிள் போர்டில் 3 நம்பர் கொடுத்ததில் சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டுக்கு 5 பதிலாக 6 கொடுத்துட்டேன். பி போர்டுக்கு அதேமாதிரி 2 கொடுத்தல 1 கொடுத்தேன். ஸோ சிங்கிள் போர்டில் ஏபிபி மிஸ் ஆகிருக்கு, சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. 25ஆம் தேதியில் சிங்கிள் போர்டில் 3 செட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு 1 4 6, பி போர்டுக்கு 1 3 5, சி போர்டுக்கு 3 4 1. ரிசல்ட்டு 5 வந்ததுனால 6 வரலாம், 4 வரலாம், 1 வர வாய்ப்பு இருக்குன்னா 2 வந்ததுனால ஏ போர்டில் இருக்குது, பி போர்டில் இருக்கிறதுக்கு 1 ஏ போர்டுக்கு மாற்றலாம். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 3 5 2 வந்ததுனால சி போர்டுக்கு அதே மாதிரி 3 4 1. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 4 எடுத்துருக்கேன் நண்பா. இதுக்கு இந்த மார்க் போட்ட லைன்னு காட்டுது, கண்டிப்பாக வந்தாலும் வரலாம். இப்போ ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி எடுத்ததில் ஏ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 3 செட்டு, ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி எடுத்தால் 4 நம்பர் 4 செட்டு எடுத்துருக்கேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுத்தால 433, 643, 414. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்தால் 683, 844, 634, 154. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 433, 643, 634, 683, 844, 684. 6 செட்டு எடுத்துருக்கேன் நண்பா. 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 1454, 1634, 1844, 1154. 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 4 செட்டு எடுத்துருக்கேன் நண்பா. அந்த 3 டிஜிட்லேருந்து பெஸ்ட்டாக 4 செட்டு எடுத்து 4 நம்பர் எடுத்திருக்கேன். இப்போ ஏபிபிசி ஏசி கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏபி 84 14 64, பிசி 54 44, ஏசி 84 64. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு போர்டாக கொடுத்துருக்கேன். அதில் ஏ போர்டுக்கு 4 6, பி போர்டுக்கு 5 6, சி போர்டுக்கு 4 3. மறக்காமல் உங்களோட கெஸ்ஸிங் என்னான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends. மறக்காமல் ஃபேஸ்புக் பேஜ்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. டியர் கேரளா லாட்ரி KLNM போடுங்க. Thank you friends. நாளைக்கு என்ன வரும்னு பார்க்கலாம். ரிசல்ட்டில் பெஸ்ட்டாக கெஸ் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.